பிளாக் பந்தர் மட்டும் தான் இருந்துச்சு, ஜகுவார் ஒன்று இருக்கலை. இப்போ ஜோடியாக போட்டிக்கிறாங்க. இது ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வந்து பற்றிக்குது இந்த இடத்துல. உயிரினம் மட்டும் தூங்காமல் வெறி கொண்டு பார்த்து கொண்டிருக்குது. பாருங்கள் என்ன உயிரினம் சொல்லி அதெல்லாம் ரொம்ப அழகாக பார்க்குதுங்க. இங்கே பாருங்க, ஒரு பூனைக்குட்டி ஒன்று மாதிரி தான், ஆனால் பயங்கரமான ஒரு விலங்குன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுன்னு சொன்னால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்க்க போனீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஆறு வருடங்களுக்கு மேலே பழமையான இந்த ஜூவை தாண்டா நீங்கள் செட் டவுன் dehiwala ஜூன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன். இல்லை ஒரு பரிதாப நிலை, இந்த மனதை உருக்கக்கூடிய ஒரு கவலைக்குரிய விடயம்.
பாருங்கள், இதில் இருக்கிற காயங்களை வந்து அந்த காகம் கொத்தி கொண்டிருக்குது பார்த்தீங்களா? இப்படி கொத்த கொள்ள அதால் ரத்தங்கள் வரக்கூடிய சான்சஸ் நிறையவே இருக்குது. பாருங்கள் பாருங்கள், இந்த மேலே எத்தனை ரத்த காயங்கள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அந்த காகங்கள் கொத்தி கொத்தி கொத்தி.
Hello, welcome back to the channel. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஏஜே ட்ராவல்ஸ். நான் அர்ஷாட். இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் தலைநகரமான கொழும்புல இருக்கிற dehiwala ஜூன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். Hold down hold down hold down. நீங்கள்லாம் dehiwala ஜூன்னு சொல்லக்குள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவீங்க. கட்டாயம் இந்த வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த காலங்களில் வந்து செட் டவுன் dehiwala ஜூன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் வந்து பரவலாக வைரலாக போய்த்து கொண்டிருந்துச்சு. சுமார் இரண்டு மாதங்களுக்கு பிறகு மூடிவிட்டு, அதாவது என்ன சொல்கிறது, தொழில்நுட்ப பராமரிப்பு இதுக்காக வேண்டி மூடிட்டு இப்போ திருப்பி தொடங்கியிருக்காங்க. பார்ப்போம் என்னவாலும் புதிய புதிய அப்டேட்கள், புதிய புதிய என்னவால் விலங்குகள், புதிய என்னவாலும் ஒரு பராமரிக்கிற முறைகளை வந்து இங்கே அப்டேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த காணொலியை பார்க்கலாம். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு வேளை நீங்கள் வந்து பாலர் வயசில், அதாவது பள்ளி பள்ளி பருவத்தில் பாலர் வயசில் கிரேட் ஒன்லேருந்து ஃபைவ் வரங்காட்டியும் இருக்கிறவங்க யாராலும் இங்கே வந்திருப்பீங்க. அவங்களுக்கு இல்லாட்டி அப்படி இல்லாட்டி இங்கே ஜூக்கு கடந்த வருடங்களில், அதாவது நாலஞ்சு மாதங்களுக்கு முன்னு வந்துட்டு போனவங்களுக்கும், அப்படி இல்லாட்டி ஜூக்கே வராமல் நாங்கள் அனிமல் லவர், இங்கே வந்து ஜூவில் வந்து மிருகங்களை வந்து வதைக்கிறாங்க, சிறையில் வச்சுக்கிறாங்க, டிப்ரெஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து கட்டாயமாக உதவும். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா நான் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டேன். இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து இருபத்தி ஐந்து அப்படின்னா இந்த zoo வந்து எட்டரைக்கு தொடங்கி ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்படின்னா உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன அப்டேட், புது அப்டேட் என்னென்ன கொடுத்திக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். கட்டாயம் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படின்னா வாங்க உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே படிஸ், dehiwala ஜூக்கு வந்து டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது ரூபா. அதே போல் டெக்ஸ் வந்து அதாவது இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா வந்து இந்த dehiwala ஜூவில் வந்து இப்போ அறவிடுறாங்க. இதே சுமார் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல வரக்கோல நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு டிக்கெட். இப்போ வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இந்த டெக்ஸோட சேர்த்து வருது. டெக்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. அதே போல் புதுசாக இதில் என்னென்ன அப்டேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த டிக்கெட்லேயே பின்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பிற்பகல் ரெண்டு மணிக்கு வந்து எங்களோட பாம்புகளோட வந்து ஃபோட்டோஸ் பிடிக்கிற மாதிரி காணப்படுது. அது சாட்டர்டே சண்டே மட்டும்தான். அதே போல் மூன்று மணிக்கு வந்து பேர்ட்ஸோட ஃபோட்டோ பிடிக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே, அதாவது வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு போன்ற நாட்கள்லேயே. ஓகே படிஸ், அப்படின்னா zoo உள்ளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னுக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் ஜூக்கு வந்திருப்பீங்க, அல்லது சின்ன வருடங்கள் வந்திருப்பீங்க, இன்னும் வராதவங்க கூட இருப்பீங்க. அந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த வீடியோ அமையும் நம்புகிறேன். அதே போல் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன வயசில் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஜூக்கு எத்தனை வயதில் எத்தனை ஆண்டில் வந்தீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா உள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். கொஞ்சம் டைம் எடுத்து முழு நாள் ஆறரை தான் க்ளோஸ் பண்ணுது. அதனால் முழு நாள் இவளுக்கு இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி டைம் எடுத்து தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு இடங்களும் ஆறாம் மாதிரி உட்காந்து டைம் எடுத்து தான் செய்ய போகிறேன். உங்களுக்காக வேண்டிய ஒரு ரிஸ்க் அதான். அப்படின்னா டிஃப்ரெண்ட் முறையில் ஸ்டார்ட் பண்ணுவோமா? வாங்க போகலாம் வீடியோவுக்கு. ஓகே படிஸ், அப்படின்னா நாங்கள் ஒன்றாவது பார்க்கக்கூடிய வந்து வரி குறி குதிரை, வரி குதிரைன்னு சொல்லக்கூடியதை நாங்கள் ஒன்றாவது பார்க்குறோம். அதாவது ஓர்டருக்கு போகலை, அறுபதாம் நம்பர்லேருந்து தான் போகிறோம். இது வந்து ஆஃப்ரிக்கான்னு சொல்லிக்குது. இதில் போர்டில் வந்து போட்டிக்கிறாங்க பாருங்கள். அதாவது அழியக்கூடிய நிலைமையில் இருக்குதா இல்லாட்டி குறைந்த முறையில் அழியக்கூடியதான்னு சொல்லி இந்த அம்புக்குறி போட்டிக்கிட்டு பாருங்க. இது லோவர் ரிஸ்க்குன்னு சொல்லி, இது நியூ நியூட்ரல் அப்படின்னா நடுநிலையான இதில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அழியக்கூடிய சாத்தியங்கள் உள்ளவர்கள் பாருங்க. ஒவ்வொரு கலரில் போட்டிக்கிறாங்க, டிஃப்ரெண்ட் ஆகிக்குது. ஜீப்ரா இதுக்கான தீர்வுகளை பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல ரெண்டு ஜீப்ராக்கள் இருக்குது. அதாவது இது இருக்குது, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். உங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஜீப்ரா வந்து சின்ன வயசில், அதே போல் இப்போ கூட டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூட்டமாக வாழக்கூடிய ஒரு மிருகம் தான் இந்த ஜீப்ரான்னு சொல்லக்கூடிய வரி குதிரை என்று சொல்லக்கூடிய இந்த இனம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை அதுக்கான தீர்வுகளும் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏந்த அடிப்படையில் ஏன்ன கருத்துல படியில் சொல்லணும்னு சொன்னால், வந்து இது வந்து ஜீப்ரான்னு சொல்லக்கூடிய வந்து கூட்டமாக வாழக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பரவலான இடத்துல ஓடி ஆடி, அதாவது தண்ணீர் குடிக்கக்கூடிய இடங்கள்ல முதலையாக இருக்கட்டும், சிங்கங்கள், புலிகள், அதெல்லாம் வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம் தான் இந்த வரி குதிரைன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு இடத்துல தான் இது வந்து அப்படியே இருக்குது. அதே போல் கூட்டமாக இல்லை, ரெண்டே ரெண்டு இருக்குது. இதுக்கான தீர்வுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து சாதாரணமாக நிலத்தில் இருக்கிற புல்லுகள் எல்லாம் மேயக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இதில் அந்த சைடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பனாக இருக்குது, எதுவுமே இல்லை அந்த சைடில். இப்போ இந்த ஜீப்ராக்கு வந்து பெரிய ஒரு பரப்பளவு அப்படின்னா ஓடி ஆடக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். அதே போல் இந்த காய்ந்து இருக்கிற இந்த நிலங்களை வந்து புட்கள் முளைச்சிச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு இந்த ஜீப்ரா இதில் பிரச்சனையாக காண்றது தான் இது. இந்த இடங்களில் வந்து ரொம்ப அழகாகவே பராமரிக்கிறாங்க. இலைகள் எல்லாம் கூட்டி, அதே போல் நிறைய பூக்கள் எல்லாம் இந்த இடத்துல நாட்டி வச்சுக்கிறாங்க.
ஓகே, இப்போ நான் போகக்கூடிய இடம் வந்து ரொம்பவே புகழ்பெற்ற இடம் உண்டு. அதே போல் ஜூலையும் விலங்குகளில் நான் ரொம்பவே ஆசைப்படுற ஒரு விலங்கு ஒன்று தான். அப்புறம் இந்த இடத்துல அனிமல் ஹாஸ்பிட்டல் ஒன்று கூட இருக்குது. அதாவது விலங்குகள் நோய்வாய்ப்பட்டால் அதெல்லாம் சிகிச்சை அளிக்கக்கூடிய இடமா இது காணப்படுது. இந்த இடத்துக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்னான்னு சொல்லி. உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இந்த ஜூவில் வந்து இந்த பகுதி தான் எனக்கு ரொம்பவே பிடித்த பகுதி. நான் இந்த இடத்துல வந்து உட்காந்து சுமார் ஒரு ரெண்டு மூணு ஹவர் அப்படியே உட்காந்து இதை பார்த்து கொண்டிருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சைட்டில் ஜகுவார் ஒன்றும் பிளாக் பந்தர் ஒன்றும் இதுகளுக்கு தூங்கி கொண்டு இருக்குது. அதாவது நான் இருக்கிறேன் இந்த ஜவ் ஜகுவாருக்கு வந்து பார்ட்னராக இந்த பிளாக் பந்தரை போட்டிக்கிறாங்க. நான் இப்போ இரண்டு மூன்று வருடங்களுக்கு வாரத்துக்கு முன்னுக்கு இந்த இடத்துல வந்து என்னன்னு சொன்னால் பிளாக் பந்தர் மட்டும் தான் இருந்துச்சு, ஜகுவார் ஒன்று இருக்கலை. இப்போ ஜோடியாக போட்டிக்கிறாங்க. இது ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வந்து பற்றிக்குது இந்த இடத்துல. அதாவது பிளாக் பந்தருக்கு ஜோடியாக இந்த ஜகுவாரை கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. நான் ஃபோனில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். வந்து ரெண்டும் குகையுள்ளுக்கு வந்து தூங்கி கொண்டிருக்குது. இப்போ இது வந்து காட்டில் வந்து ரொம்பவே இருக்கிற ஒரு விடயம் உண்டு. அதே போல் ஸ்ரீலங்காவில் வந்து மஸ்கலியால் இப்போ ரெண்டு கிழமைக்கு முன்னுக்கு ஒரு மலை சிறுத்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுத்தையை வந்து அடித்து கொண்டிருந்தாங்க. அதாவது மாற்றி இறந்துருந்துச்சு. இலங்கையில் இதை மாதிரி விடயங்கள் நிறையவே நடக்குது. உண்மையிலுமே அரிதாகி வந்து கொண்டிருக்கிற ஒரு விலங்கு தான் இந்த சிறுத்தை ஜகுவான். மனித இனத்தாக எடுத்துக்கூடா எடுத்துக்கொண்டால் கூட நாங்கள் ஒரு துணை ஒன்று இல்லாட்டி டிப்ரெஸ் ஆகிரும். எந்த ஒரு உயிரினமும், அதாவது உயிரிக்கிற எந்த ஒரு உயிரினமும் டிப்ரெஸ் ஆகிறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்குது. ஜோடிகள் இல்லாத கூட இருக்கலாம். இந்த இதில் வந்து பரவலாக பேசப்பட்ட விடயம் ஒன்று வந்து இந்த உயிரினங்கள் அனைத்துமே வந்து டிப்ரெஸ்ல இருக்குது. குரங்குகளாக இருக்கட்டும், சிறுத்தைகளாக இருக்கட்டும், சிங்கங்களாக இருக்கட்டும்னு சொல்லி நிறைய பேசப்பட்டுச்சு. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வாக வந்து ஜகுவாருக்கு பிளாக் பந்தர் இருக்குது இந்த இடத்துல. இப்போ ரெண்டு ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் பந்தர் மட்டும் தான் இருந்துச்சு, ஜகுவார் இருக்கலை. இப்போ இந்த இடத்துல கொண்டாந்து ரொம்ப நல்ல விடயம் உண்டு. அதே போல் அதுகளுக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன தொட்டி இது அந்த டைமில் இருந்துச்சு. இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் பச்சை பசைல்னு காணப்படுது பாருங்க. அந்த பின்னுக்கு விளங்குற அந்த செடிகள் எல்லாம் கொஞ்சம் பெரிதாகி ஒரு காட்டில் இருக்கிற ஃபீலிங் தான் இருக்குது. இப்போ இந்த எங்களுக்கு இந்த கண்ணாடியிலேருந்து பார்க்கக்கூட ரொம்ப அழகாக விளங்குது. அதே போல் அந்த பிளாக் பந்தரை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இங்கேக்கு தூங்காது, இதுக்கு மேலே ஏறி தான் தூங்கினதை நான் வளமையாக வர டைம் அந்த சைடில் இருந்தால் பார்ப்பேன். இந்த சைடில் எல்லாம் தீனி கொடுப்பாங்க, இதுகளுக்கு தான் போகும் அது. இப்போ இந்த இடம் வந்து ஒரு காட்டுக்கு இருந்து பார்க்குற ஒரு ஃபீலிங் இருக்குது உங்களுக்கு. இந்த கோப்ரோ வியூவில் பார்க்கக்குள்ள எப்படி இருக்குது, ஒரு காட்டுக்கு இருந்து பார்க்குற ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குன்னு தானே. அந்த ஃபீலிங் இந்த இடத்துல இருக்குது. உண்மையிலுமே நல்ல விடயம் உண்டு. தீர்வு ஓகே, தீர்வு வந்து அந்த பார்ட்னர் ஒன்று கொடுத்துக்கிறாங்க, பிரச்சனை இல்லை, எனக்கு இல்லைன்னு தான் சொல்லலாம். பாருங்கள், உயிரினம் மட்டும் தூங்காமல் வெறி கொண்டு பார்த்து கொண்டிருக்குது பாருங்கள். என்ன உயிரினம் சொல்லி, புலி, வரிப்புலி, பெங்கால் புலின்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல முன்றி வாவ் தண்ணி குடிக்க பாருங்க. ஆ இறங்குருச்சு பாருங்க, எப்படி அழகாக இறங்குதுன்னு சொல்லி.
அந்த நாங்கள் குளிக்க கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியெலாம் நனைவோமே, அதை மாதிரி நனையுது பாருங்க. நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லி. வாவ், எப்படி அழகாக பார்க்குதுன்னு சொல்லி கேமராவெல்லாம் ரொம்ப அழகாக பார்க்குதுங்க. இங்கே பாருங்க, ஒரு பூனைக்குட்டி ஒன்று மாதிரி தான், ஆனால் பயங்கரமான ஒரு விலங்குன்னு சொல்லலாம். dehiwala ஜூவை வந்து நிறைய பேர் வந்து போன ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னே வந்து செட் டவுன் dehiwala ஜூன்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு ரொம்ப பரவலாக போயிடுச்சு. ஆனால் இந்த dehiwala zoo வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சவுத் ஏஷியாவில் வந்து சவுத் ஏஷியாவில் ஏஷியாலே மிகப்பெரிய ஒரு ஜூன்னு தான் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுன்னு சொன்னால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்க்க போனீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஆறு வருடங்களுக்கு மேலே பழமையான இந்த ஜூவை தாண்டா நீங்கள் செட் டவுன் dehiwala ஜூன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில், அதாவது எழுபது எண்பதுல பிறந்தாக்கள் வந்து விலங்குகளை வந்து இப்படி ஜூக்களை வந்து தான் பார்க்கலாம். இப்போ இருக்கிற இந்த டூ கே ஜென்ரேஷன் வந்து என்ன ஃபோன் எடுத்தாங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் எடுத்தாச்சு, உள்ள விலங்குகள் எல்லாம் பார்த்தாச்சு. அப்போ பிள்ளைங்களுக்கும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஜூக்கு வாரேன்னு சொன்னால் ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களுக்கு. அந்த காலத்தில் நாங்கள் நைன்டீன் கிட்ஸ் ஆகிக்கிறோம், எயிட்டீன் கிட்ஸ் ஆகிக்கலாம், செவன்டீன் கிட்ஸ் ஆகிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஸ்கூலால் ட்ரிப் போகிறேன்னு சொன்னால் இது மாதிரி இடங்களுக்கு வரேன்னு சொன்னால் ரொம்பவே ஆசை. அப்படின்னா ஜூக்கு வந்தால் தான் நிறைய உயிரினங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு அந்த டைமில். உண்மையிலுமே என்ன சொல்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்குள்ளே எண்பத்தாறு வருடங்கள் பழமையான இந்த ஜூவை தான் ஷட் டவுன் dehiwala ஜூன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு பெரிய கலவரமாயிடுச்சு. ஆனால் அது வந்து சொல்யூஷன் இல்லை. அதில் சொல்யூஷன் வந்து இவங்க வந்து ரெண்டு மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக மூடி இதில் வந்து பராமரிப்புகளை வந்து செய்து புதுசாக என்னென்ன எட் பண்ணிருமோ அதெல்லாம் எட் பண்ணிக்கிறோம். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு விலங்குகள் தான் பார்த்துருப்போம். இது பிறகு பார்ப்போம். இப்போ நான் பேசணும்னு நினச்சிச்சு, அதுதான் பேசினேன் அந்த ஷட் டவுன் ஜூவை பற்றி என்னென்னு சொல்லி. ஓகே, அப்படின்னா இன்னைக்கு புலி பார்த்து கொண்டிருக்குது வேட்டையாடுறதுக்கு. இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு இன்னைக்கு வரப்போல பழமொழி பழமொழி ஒன்று இருக்குது தானே, புலி வந்து பசித்தாலும் புல் சாப்பிடாதுன்னு சொல்லி. அந்த இந்த இடத்துல புலி வந்து புல்லை சாப்பிட கொண்டு இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட் ரியாஸோட வந்திருந்தேன். அவனுக்கு நினைவாக இருக்கும், அவன் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறான்டா கரெக்டாக கீழே கமெண்ட் பண்ணி புலி பசித்தாலும் புல் தின்னாதுன்னு சொல்லி படித்த அந்த பாடசாலையில் படித்த அந்த பழமொழி வந்து இன்னைக்கு செல்லுபடி ஆகலை. அதே போல் இந்த இடத்துல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரச்சனை இந்த விலங்குகள் வந்து காட்டில் கொஞ்சம் வேட்டையாடுறதுக்கு பழக்கப்பட்ட விலங்குகள் தான். ஜெகுவாராக இருக்கட்டும், புலிகளாக இருக்கட்டும், சிங்கங்களாக இருக்கட்டும். இந்த இடத்துல வந்து அதுக்கு இந்த என்ன சொல்ற ஹண்டிங் பண்ணுறதுக்குரிய வசதிகள் பெருசாக இல்லை. ஆட்கள் பார்க்குறதுக்கு இல்லாமல் வேறு வேறு அப்படின்னு ஆட்கள் இல்லாத டைமில் வந்து ஒரு முயலோ இல்லை மானோ அப்படி கொடுத்து அவங்க ஹண்ட் பண்ணுற குட்டி ஹண்டிங் ஒன்று பண்ணுறதுக்கு மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும் விலங்கு. அதான் இன்னைக்கு சொல்லலாம். மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை இந்த இடத்துல சொல்கிறதுக்கு. நல்லா இருக்குது, துப்புரவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல பெரிய கண்ணாடியை போட்டிக்கிறான். ஆனால் இந்த கண்ணாடியை க்ளீன் பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். ஓகே, இந்த இடத்துல வந்து இந்த புலிகள் வந்து இந்த இடத்துல இந்த பராமரிக்கிற நபர்கள் போனால் அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டுறதை பார்த்துருப்பீங்க. அப்படின்னா எவ்வளோ பசியில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த புலிகள் வந்து சாதாரணமாக நூற்றி அறுபது கிலோலேருந்து முந்நூறு முந்நூற்றம்பது கிலோவுக்கு மேலே காணப்படுமாம் உண்டு. ஆனால் இங்கே இருக்கிற இதில் பார்த்தா அந்தளவுக்கு இல்லை, ஒரு நூறு கிலோ சரி இருக்காது. இதுகளுக்கு சரியான சாப்பாடுகள் வழங்காதது தான் அது காரணம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த இடங்களில் வந்து இதுகளுக்கு காட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு விரும்பியபடி வேட்டையாடி, அதுக்கு பசித்தால் மட்டும்தான் வேட்டையாடி சாப்பிடும். சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், ஜெகுவாராக இருக்கட்டும், பிளாக் பேந்தராக இருக்கட்டும், அதுக்கு பசித்தால் மட்டும்தான் வேட்டையாடும். மற்றபடி அதோட வாய்க்கிட்டே எந்த ஒரு உயிரினம் போனாலும் சாப்பிடாது. அதுக்கு பசித்தால் மட்டும்தான் வேட்டையாடும். இந்த இடத்துல இப்படி இது நான் நினைக்கிறேன் பசியில் இருக்கிறதால தான் அவ்வளோ தடமாறுன்னு சொல்லி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு ஆக்கள் அந்த பராமரிப்பு சும்மா ஆக்கள் போகல அதுக்கு பெருசாக நோட்டு இல்லை. ஆனால் பராமரிக்கிற ஆக்கள் போகல கொஞ்சம் தடமாறுது அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் சொல்லி. இப்போ இதுக்கு சாப்பாடு கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்கலாம். இருந்தாலும் இதுவும் ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம் இந்த இடத்துல. புலிகள் பராமரிப்பு, புலிகள் மட்டும் இல்லை, சிங்கம் அதே போல் சிறுத்தைகள் கூட பராமரிப்புலாம் அந்த பிரச்சனை இருக்குன்னு நான் நம்புகிறேன். அவங்க வந்து வேலைக்கு வந்திருக்கிறாங்க பாருங்கள். அது சாப்பாடு கொண்டு வருதுன்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ எவ்வளோ பசியிலிக்குன்னு சொல்லி பாருங்கள். போல அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், ஜக்குவாரும் வந்து எலும்பிருச்சு பாருங்க. இவங்க மூணு பேரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அதாவது சாப்பாடு வருதான்னு சொல்லி. ஆனால் அவங்க வந்து வேல்டிங் வச்சுட்டு போகிறாங்க. இந்த கம்பி வேலிக்குமே இதுக்கெல்லாம் வேல்டிங் வச்சுட்டு போகிறாங்க. சத்தத்துக்கு இது மூணு எலும்பி, இது மூணு மட்டும் இல்லை, அந்த சைடில் இருக்கிற ஜக்குவாரும் எலும்பி இருக்குது பாருங்கள். காட்டுறேன்
பாருங்க, மூணு பேரும் டிசப்பாயின்ட்மெண்ட். அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பசியில் இருக்குன்னு சொல்லி. சாதாரணமாக நூற்றி அறுபது கிலோவிலிருந்து முந்நூறு கிலோ வந்து பார முடியுது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நோன்பு பிடிச்சி விரதமிக்கிற மாதிரி மெலிஞ்சு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மெலிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
ஓகே, இந்த இடத்துல வெள்ளை புலின்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. வெள்ளை புலி வந்து நான் சுமார் ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னு வரக்குள்ள இந்த இடத்துல இந்த இடத்துல இல்லை, வேறொரு கூட்டில் வந்து வெள்ளை புலி இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல புலிகள் இருக்கானா வெள்ளை புலி இல்லை. நினைக்கிறேன் வேறு இடங்கள்ல இருக்கோ தெரியா, உங்களுக்கு போயிட்டு பார்ப்போம் இருக்கான்னு சொல்லி. நீங்களும் வெள்ளை புலி கண்டிருப்பீங்க, நான் கண்டிருக்கேன். நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாதிரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மாதிரி வந்த டைம் நான் வெள்ளை புலியை கண்டேன். ஓகே, அப்படின்னா அடுத்த கூட்டுக்கு போயிட்டு பார்ப்பேன் என்ன விலங்கு இருக்குன்னு சொல்லி. ஓகே, இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மரங்கள், அதே போல் நீர் பொய்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் நீ இந்த இடத்துல களைத்து போயிட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு உணவு வசதிகள், அதே போல் குளிர்பானங்கள், தண்ணீர் எல்லாம் குடிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. அப்படியே ஒன்றுக்கு போயிட்டு பார்ப்பேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ எங்கேனிக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லக்கூடிய அந்த விலங்கு அளிக்கிற இடம், உயரமான விலங்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல சுமார் நான் வரக்குள்ள ஒரு ஒன்றரை வருடம் ரெண்டு வருடங்களுக்கு முன் வரக்குள்ள நான்கு ஐந்து ஒட்டகச்சிவிங்கிகள் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு ஒட்டகச்சிவிங்கி தான் இருக்குது. உங்களுக்கு விலங்கு தான் இருக்குது. நான் ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன். இல்லை ஒரு பரிதாப நிலை, இந்த மனதை உருக்கக்கூடிய ஒரு கவலைக்குரிய விடயம். உண்மையிலுமே ஜூக்கெல்லாம் வாரத்துக்கு விருப்பம் இல்லை. இந்த இடத்துல நான் கண்ட விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு வந்து ஒருத்தர் பராமரிக்கிற வந்து மருந்து செலுத்தி கொண்டிருந்தார். அது என்னன்னு சொன்னால் கால் வந்து நொண்டி கொண்டிருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. கால் வந்து நொண்டி கொண்டிருக்குது, மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பேலன்ஸ் இருந்த அந்த ஐந்து ஆறு ஒட்டகச்சிவிங்கிகள் வந்து எங்கே போச்சுன்னு தான் தெரியாது. கொண்டு தான் இருக்க பாருங்கள், நொண்டி கொண்டு தான் நடக்குது அங்கேயும் இங்கேயும். இன்னைக்கு பிரச்சனை அதே போல் தீர்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்த ஐந்து ஆறு ஒட்டகச்சிவிங்கியை காணலை. அதே போல் இது தனிமையில் இருக்குது. தனிமையில் இருந்து அவங்களுக்கு தெரியும் டிப்ரெஸ் ஆகும், தனிமை, அந்த கவலைகள் வரும். இதை கூட்டத்தோடு வாழக்கூடிய ஒரு மிருகம் மட்டும் தான் ஒட்டகச்சிவிங்கி. டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் பார்த்துருப்போம், சிங்கங்கள் புலிகள் வேட்டையாடக்குள்ள எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடும்னு சொல்லி காலால எல்லாம் தா தாக்கக்கூடிய ஒரு விலங்கு தான் இந்த ஒட்டகச்சிவிங்கி. இது வந்து இன்னைக்கு தனிமையில் தனியில் பாருங்கள், அது தலையெல்லாம் தொங்க போட்டுக்கிட்டு ரொம்ப பரிதாப நிலையில் காணப்படுது. இந்த இடம் ஓகே, அதுகளுக்கு ஓடி ஓடி ஓட் ஓடுற இல்லை, ஆனால் என்ன சொல்கிறது, நடந்து மேயக்கூடிய நிலைமையில இந்த இடம் காணப்பட்டாலும் தனிமையில் இருக்கிற அந்த தனிமை வந்து கொஞ்சம் கொடூரமானதுன்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகச்சிவிங்கி அங்கனைக்கு இருக்குது. அதோட முன்பகுதியில் தான் இந்த காட்டு குதிரைன்னு சொல்லக்கூடிய இந்த வ வகை காணப்படுது. அதாவது உலகிலே அழிந்து வரக்கூடிய அழிந்து அழிந்து காணப்படக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த காட்டு குதிரையாகும். அதாவது இது வந்து மொங்கோலியா நாட்டோட தாயகம். இது வந்து வீட்டில் வளர்க்கிறது, அதே போல் வேட்டையாடுறது காரணமாக இது வந்து அழிவடைந்து காணப்படுது. அதாவது முந்நூறுக்கும் மேற்பட்ட ஜூக்களில் வந்து இது இனப்பெருக்கம் நடைபெற்று இப்போ பாதுகாத்து வர்றாங்க. அதே போல்
மொங்கோலியா நாட்டில் தான் இது தாயகம். இன்னைக்கு பிரச்சனை தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து காட்டு குதிரை, அதாவது எப்படி ஓடும்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் வந்து ரொம்ப பெரிதாக காணப்பட்டுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் இந்த புத்தரைகள் வந்து ரொம்பவே சாரி தரை வந்து புட்களே இல்லாமல் காணப்படுது. குதிரை வந்து எப்படியும் புட்களை சாப்பிடும் பாருங்கள், இன்னைக்கு அந்த புட்களை சாப்பிடுது. இது கொஞ்சம் இடம் வசதி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிதாக காணப்பட்டு கீழே வந்து மண் வந்து புத்தரையாக காணப்பட்டுச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி பிரச்சனைக்கு தீர்வாக அமையும்னு நான் நம்புகிறேன். அவங்களோட கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னைக்கு வந்து ஒரு ஜோடி காணப்படுது, ரெண்டு தான் காணப்படுது. இனப்பெருக்கத்தின் மூலமாக இவை வந்து பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. ஓகே, அப்படியே வந்தோம்னு சொன்னால் இன்னைக்கு காணப்படக்கூடிய இந்த விலங்கு வந்து கிரேட்டர் குடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மானினமும் அதே போல் ஒட்டக இனத்தை சார்ந்த ஒரு மானினம் தான் கிரேட்டர் குடுன்னு சொல்லி. அதோட கொம்பை பாருங்கள், இவ்வளோ அழகாக வளைந்து இதாக இருக்குது. இது ஆண் இதாக இருக்கும். அந்த இடத்துல பெண்களும் காணப்படுது, அதே போல் குட்டிகளும் காணப்படுது. ஒரு கூட்டமாக வாழக்கூடிய ஒரு இனத்த இன இன இனம்னு சொல்லலாம். ஒரு என்ன சொல்கிற ஒரு மானினம் போல் காணப்பட்ட ஒரு இனம் ஒன்று தான் இது. நல்லா இருக்குது பாருங்கள், மழையும் பெய்யுது. இந்த டைமிங்கை பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல பராமரிப்பு நடைபெறுன்னு சொல்லலாம். இதுக்கு ஓடி வரக்கூடிய அந்த இல இதையில காணப்படுது. இந்த இடங்கள்லையும் புத்தரைகள் காணப்படுது. புட்கள் பெருசாக இல்லை, புல்லுவல் இன்னும் கொஞ்சம் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு மேயக்கூடிய மாதிரி இடம் காணப்படுதுன்னு நான் நம்புகிறேன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. சாம்பக்கலர் நிறையில அந்த ஜீப்ரா கோடுகள் மாதிரி கோடுகளும் காணப்படுது இருக்குது. இந்த மா மா மானுக்கு வந்து டொட் டொட் காணப்படுமே, மறைக்கு வந்து எதுவும் இருக்கா? இது மறை இன இது மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் கோடுகள் வந்து காணப்படுது பாருங்கள். ஓகே, நாங்கள் அப்படியே இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கும் கண்ணால் கண்ணீர் வார ஒரு கவலையான ஒரு விடயம் ஒன்று தான். அதாவது உலகில் ரொம்பவே அழிந்து வரக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த ரைனோஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க. அதாவது Ethiopia, Somalia, Kenya, South Africa போன்ற நாடுகளில் காணப்படுற ஒரு விலங்கினம். இது வந்து தந்தத்துக்காகவும் இறைத்துக்காகவும் இப்போ வேட்டையாடுதல் மூலமாக அழிந்து வரக்கூடிய ஒரு நிலைமையில் காணப்படுது. இலங்கையிலேயும் இருக்குது. இங்கனைக்கு ரெண்டு இருக்குது பாருங்கள். எனக்கு அந்த தூங்கி கொண்டு இருக்குது, அங்கனைக்கு ஒன்று இருக்குது. அந்த சைடில் பெரிய ஒரு ரைனோவும் இருக்குது. இந்த ரைனோ வந்து நீங்கள் டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வேகமாக ஓடக்கூடியது, முரட்டுத்தனமாக காட்டு மிராண்டித்தனமாக தாக்கக்கூடிய ஒரு விலங்கினம் தான் இந்த ரைனோன்னு சொல்லக்கூடிய. உண்மையிலுமே நிறைய கார்ட்டூன்களாக இருக்கட்டும் அல்லது டிஸ்கவரி சேனலாக இருக்கட்டும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த ரைனோ. நிறைய பேருக்கு ஹீரோவாக ஒரு ஃபேவரட் விலங்காக கூட இது காணப்படுது. ஆனால் இப்போ வந்து இலங்கையில் இந்த இடத்துல இதுன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து பரிதாப நிலை என்னன்னு சொன்னால், இந்த கீழே படுத்து கொண்டிருக்கிற இந்த ரெய்னோ வந்து ரொம்ப காயப்பட்டிக்குதுன்னு சொல்லலாம். நிறைய காயங்கள் இருக்குது. அந்த காயங்கள் வந்து இந்த இடங்களில் காகங்கள் இருக்குது தானே, அந்த காகங்கள் குத்தி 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 ரத்தம் வடிந்து கொண்டிருக்குது. மேலே இந்த இடத்துல வந்து
ரத்தம் வழிந்து கொண்டிருக்குது இந்த இடத்தால எல்லாம் பாருங்கள். ரொம்ப பாவம், இது தூங்கி கொண்டிருக்குது பாருங்கள், ஒரு கூட்டுழுக்கு மாதிரி. இது மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிற வியூ தான். தூங்கி கொண்டிருக்குது, ரொம்ப பரிதாப நிலையில் காணப்படுது. அதே போல் இது நிறையெல்லாம் குறைந்த மாதிரி தான் காணப்படுது. நாலஞ்சு வருடங்களாக வார மேலும் நிறைய குறைந்த மாதிரி தான் காணப்படுது. முள்ளுகள் வழங்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. இது என்ன சாப்பிடும்னு சொன்னால் இதுவும் புட்கள் போன்ற இதுத்தை தான் சாப்பிடும் போல். இந்த இடங்களில் வந்து ரைனோ ஓடி போகிற அளவுக்கெல்லாம் இந்த இடம் வசதி போகிறா பாருங்கள். சின்ன ஒரு இடம் உண்டு. இந்த பிரச்சனை அதுதான் தீர்வு வந்து கொஞ்சம் பெரிய இடங்களில் போட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதே போல் இது வந்து மருத்துவ தேவைகளுக்கு இதை உட்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது தகுந்த சிகிச்சைகள் அளித்து பராமரித்தா இன்னும் நல்லா இருக்கும். இந்த இடத்துல விலங்குகளில் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணீர் வரக்கூடிய ஒரு நிலைமையில் இந்த இடம் இருக்குது. மேலுமே பார்ப்போம் வருங்காலத்தில் இதெல்லாம் தீர்வு செய்வாங்களான்னு சொல்லி. மேலுமே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு இதை பார்த்த உடனே. ஏன்டா வரக்குள்ளே ஒரு காகம் இன்னைக்கு உட்காந்து இதை மேலே உட்காந்து இந்த புண்ணை வந்து கொத்தி கொத்தி எரிஞ்சு அது ரத்தம் வடியுது பாருங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு ஜூம் பண்ணி ஃபோனில் எப்படி இருக்குன்னு சொல்லி
பாருங்கள். இதில் இருக்கிற காயங்களை வந்து அந்த காகம் கொத்தி கொண்டிருக்குது பார்த்தீங்களா? அப்படி கொத்த கொள்ள அதால் ரத்தங்கள் வரக்கூடிய சான்சஸ் நிறையவே இருக்குது பாருங்கள். பாவம், சித்திரவதைக்கு உள்ளாகுதுன்னு தான் சொல்லலாம். பாவமே, இந்த இருக்கிற காயங்களால் ரத்தம் வடிய கொள்ள அந்த காயத்தை வந்து காகம் கொத்த கொள்ள அதுக்கு எவ்வளோ வலிக்கும்னு யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் கட்டெறும்புக்கு பயம் என்று சொல்கிற மாதிரி தான் இதுகளும் காகத்துக்கு பயம் தானே. பாருங்கள், இந்த மேலே எத்தனை ரத்த காயங்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த காகங்கள் கொத்தி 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 பார்க்கவே பரிதாபம் இல்லைங்க. பாருங்கள், ரத்தம் பீறிட்டு வடியுதுன்னு தான் சொல்லலாம். இந்த இடங்கள்ல பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது பாருங்கள். அதை மேலெல்லாம் காய்ந்து பெய்து இதுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்க மாட்டாங்களோ தெரியலை.
நாங்கள் இப்போ இருக்கிறோம் நாற்பத்தி ஆறாவது இந்த இடத்துல. நான் சுமார் ஒரு ஒன்றரை வருடம்
ரெண்டு வருடம் அதே போல் எட்டு மாதத்துக்கு முன்னு வரக்குள்ள இந்த இடத்துல கெமல், அதாவது ஒட்டகம்னு சொல்லக்கூடிய சவுதி அரேபியா பாலைவனங்களில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான் அந்த கெமல்னு சொல்லுவோம். அது இருந்துச்சு இந்த இடத்துல. இப்போ வந்து அது இருந்த இடத்துல அது இருந்த எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. அது இருக்கிற இந்த இடத்துல ஃபுல்லாகவே காடுகள் இருந்து அதே போல் ரொம்பவே துயரமான நிலையில் இருக்குது. ஒன்று இறந்துருச்சா, இல்லாட்டி இன்னும் இருக்கா, இல்லாட்டி அதுகளுக்கு தூங்கி கொண்டிருக்குதான்னு சொல்லி இன்னும் சரியாக தெரியாதுன்னு தான் சொல்லலாம். இந்த இடத்துல இந்த இடத்துல அது ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அதாவது அது மேலே காணக்கூடிய அந்த ரோமங்கள் சருமங்கள் எல்லாமே என்ன சொல்கிறது, அழிந்து கீழே விழுந்து அப்படி கஷ்டப்பட்டுச்சு. அது பாலைவனத்தில் தான் மண் மண் போன்ற சூடான வெப்ப நிலைகளில் தான் அது வாழும். இதை போகிற இடத்துல வாழ்கிறதுக்கு கொஞ்சம் அரிதுன்னு தான் சொல்லலாம். அதை எப்படி பராமரித்தாங்களோ தெரியா, இப்போ காணத்துக்கு இல்லை, ஒன்று இறந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் மேலே எல்லாம் நிறைய புண்கள், அதே போல் சருமத்தில் நிறைய ரோமங்கள் எல்லாம் இல்லாமல் காணப்பட்டுச்சு இந்த இடத்துல. மேலும் அது இல்லை, கெமல் லெஃப்ட்னு தான் சொல்லலாம் இந்த இடத்துல பாருங்கள். ஓகே, நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து ஒரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஒரு என்ன சொல்கிறது, அந்த விலங்கும் வந்து மான், ஒட்டாஜிவிங்கி, குதிரை போன்ற வர்க்கத்தை சார்ந்தது தான். பாருங்கள், ஒரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம். அதுவுமே ரொம்பவே அழிந்து போகக்கூடிய நிலைமையில தான் காணப்படுது. பாருங்கள், இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கெல்லாம் மூன்று காணப்படுது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, இந்த இடம் வந்து அது வந்து புட்களை வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே கொங்கிட்டவோட காணப்படுது. புட்கள் காணக்கூடிய நிலைமை இல்லை. சின்ன ஒரு இடம் உண்டு. இந்த இடங்கள்ல புல் புல்வெளிகளில் வந்து பராமரித்தாங்கன்னு சொன்னால் அது அதுக்கு சாப்பிடக்கூடிய நிலைமையில காணப்படும். வெள்ளை அழகான கொம்புகளை கொண்ட, உயரமான கொம்புகளை கொண்ட அந்த உயிரினம் தான் இது. இந்த பிரச்சனையும் அதுதான், தீர்வு வந்து நான் சொல்லக்கூடியதும் அதுதான். இந்த கொங்கிரீட்டுகளை ஆற்றி விட்டு ஒரு புத்தரையில் போட்டாங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடமும் ஒரு நிழலான இடத்துல தான் இருக்குது. ஓகே, அப்படின்னா அடுத்த மிருகத்தையும் பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கா எருமை, அதாவது டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் ரொம்ப காண காணப்படுற பார்த்துருப்போம். இது வந்து சிங்கங்களை கூட வேட்டையாடும், அதாவது சிங்கங்களை கூட தனியாக தாக்கும். சிங்கங்கள் வந்து இதை கூட்டத்தில் இருக்கிற நபர்களை வந்து வேட்டையாட போல இது வந்து சிங்கத்தை கூட அந்த கொம்புகளால் தாக்கக்கூடிய காட்சியெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். இந்த இடத்துல மூணு காணப்படுது. ஒரு சின்ன இடம் தான். அந்த சைடில் புட்கள் காணப்படுது. பிரச்சனை தீர்வுன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பெருசாக அது எதுவும் சொல்லலை, ஏன்னா அதுகள் கூட்டமாக வாழும். இன்னைக்கு மூணு காணப்படுது. கொஞ்சம் இன்னும் இன்னும் நடமாடக்கூடிய இடங்கள் காணப்பட்டால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடத்துல. இந்த காட்டெருமைன்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கா எருமைகள், காட்டெருமைகள் தான். ஓகே, இந்த இடத்துல இருந்து பாலத்தில் போகிற ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. கட்டாயம் நீங்களும் உங்களோட ஃபேமிலியாக்களோட, உங்களோட சின்னவங்களோட பிள்ளைகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த ஜூக்கு போனால் வந்து காட்டுங்க. நீங்கள் ஃபோனில் காட்டுற இந்த மிருகங்களை விட லைவாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றைக்கி ரொம்பவே இருக்குது. பறவைகள், மிருகங்கள், மீனினங்கள்னு நிறைய எல்லாமே எல்லா ஜாதியும் இந்த ஜூவில் இருக்குது. அறுபத்தி மூணு செக்டராக பிரிச்சுக்கிறாங்க. சுமார் நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் காணப்படுது. ரொம்ப நல்ல. நான் இன்னும் ஒரு பத்து நம்பரில் தான் பார்த்துருப்பேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நான் மூணாறு கிட்ட போயிருச்சு. டைம் சரியாக ஒரு மணியும் தாண்டிடுச்சுங்க. ஓகே, அப்படின்னா இதை பெருசாக போகுது காணொலி. உடை தொடத்தி போட்டுறேன். விலங்குகள், பழங்கு, பறவை இனங்கள்னு சொல்லி உடை தொடத்தி போடுறேன். இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி கேட்குதா இருக்குது. பறவை, அதை அந்த அணில் எல்லாம் கத்துற அந்த சின்ன சின்ன குருவிகள், என்ன சொல்கிறது, என்ன குருவி அது, சாம்ப கலர் குருவி ஒன்று இருக்குமே, அந்த குருவிகள் கத்துற சத்தத்தை பாருங்க, ரொம்ப இனிமையாக இருக்குது இந்த இடம். இயற்கையான முறையில் நேச்சர் ஷேப்பில் கட்டிக்குது. அதே போல் மழை பெய்யக்கூடிய சாத்தியங்களும் இந்த இடத்துல இருக்குதுங்க. ஓகே, அப்படின்னா போம், லேட்டாக்காம உங்களுக்கு அடுத்த இடத்தெல்லாம் காட்டணுமே.